நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
Pranavam தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மந்திரங்களில் சிறந்தது ஓங்காரம். ஏழு கோடி மந்திரங்களில் தலையாயது ஓங்காரம். ஓங்காரமே பீஜ மந்திரமாகவும் ஓங்காரமே உள்வொளி வெளி ஒளியாகவும் கடந்து சென்று நம்மை பீஜ மந்திரத்துக்குள் அடக்கி நம்முடைய உயிரை ஒளி உடம்பாக்குவதற்கு இந்த ஓங்கார Pranavam மிகவும் தேவைப்படுகிறது. அடிப்படையான பிள்ளையார் சுழி என்று சொல்வார்களே, அது ஓங்காரத்தில் தான் இருக்கிறது. இந்த ஓங்காரம் எப்பொழுது அகரமாகவும் உகரமாகவும் மகரமாகவும் மூன்று அலகுடையதாக இருக்கிறது. எல்லா மூல வஸ்துவுக்கும் இந்த அகாரமே மூலாதாரமாக இருக்கிறது. ஆக அகார நிலையின் இலக்கணம் சொல்லுவதற்கு அரியது. அது காரியம் கடந்தது. காரணமும் அதுவே, காரியமும் அதுவே, விளைவும் அதுவே. அந்த அட்சரமே இந்த ஓங்காரத்தில் முதல் ஒலியாக ஆரம்பிக்கிறது. அதற்கு பின்பு அந்த அருள்வெளியிலிருந்து உலக வெளி உண்டாகிறது. அது உகாரம். இந்த உகாரம் என்பது நம்முடைய எண்களில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து இப்படி எண் வரிசையில் உகாரமாகவே தமிழ் எண்கள் முடிகின்றன. இப்படி உகாரத்தில் முடிவதனால் இந்த எண்ணானது எண்ணம் என்கிற வலிமையில் இருந்து கேட்கின்றது. அந்த எண்ணம் என்பது அடிப்படை. அந்த அடிப்படையான எண்ணமே எண்களாக மாறி எண்ணும் எழுத்தும் கண் என தகும் என ஔவையாரே கூறுகிறார். எண் என்பது ஆரம்ப நிலை, எழுத்து என்பது அதற்கு அடுத்த நிலை. அத்தகைய நிலையில் இருக்கும் பொழுது இந்த எண்ணும் எழுத்தும் என்பது தன்னுடைய நிலையிலிருந்து செயல் வடிவத்தில் போகிறது. செயல் வடிவத்தில் போகும் பொழுது அந்த அகாரமாகிய தன்னிலை உகாரமாக மாறுகிறது. இந்த ரசவாத வித்தை இந்த ஓங்காரம் என்ற ஒரு சப்தத்திற்குள் அடங்கிவிடுகிறது. அதிசயத்திலும் அதிசயமாக, அற்புதத்திலும் அற்புதமாக இந்த ஓங்காரமானது தன்னுள் எல்லா விவகாரங்களையும் அடக்கி கொண்டிருக்கிறது. ஆதியாக அந்தமாக எல்லா நிலைகளிலும் ஓங்காரமே தொக்கி நிற்கிறது. ஓம் என்று சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவலோகத்தில் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து என்று திருவாசகத்தை எழுதிய மாணிக்கவாச சுவாமிகள் கூறுகிறார்கள். அத்தகைய ஓங்காரமானது நுண்மான் நுழைபலம் உடையது. நாம் ஓங்காரம் சொல்லும் பொழுது நம்முடைய தேகமானது உள் தேகமாகி அது ஒளி தேகமாக மாற்றக்கூடிய வல்லமை பெற்றது. இந்த ஓங்காரமானது நம்முடைய சகசிராரத்திலிருந்து மூலாதாரம் வரை சென்று பரவி ஒவ்வொரு அணுவிலும் அணுவாக மாறக்கூடியது. அந்த சப்த மாத்திரையானது தனக்குள் அந்த ரசவாதத்தை வைத்துக்கொண்டு இந்த தேகத்தை சுத்தமாக்குகிறது. ஓங்காரத்தினுடைய தன்மை, ஓங்காரத்தினுடைய ரகசியம் மகாரம் தொக்கி நிற்கும். அகர உகர மகார என்று சொல்வார்கள். இந்த மகாரம் என்பது மாயையாகவும் மறைப்பாகவும் சிந்தனை குறைவாகவும் தென்படுகிறது. இந்த மகாரமானது அழுக்கு என்று தமிழில் பொருள்படும். இந்த மகாரத்தினால் தான் இந்த உலகம் மயங்கி நிற்கிறது என்று அறிஞர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த அகார என்ற ஒளியும் அந்த உகாரம் என்ற ஒலியும் தன்னுள் மாறுபடும் பொழுது இந்த மகாரமாகிய சிந்தை, இந்த மாயை, இந்த பிரபஞ்ச சக்தி, இந்த மகாமாயை தோன்றுகிறது. இந்த மகாமாயை தோன்றும் பொழுதுதான் இந்த உலகமே நம் கண்களுக்கு புலப்பட்டு இதனுடைய சித்து விளையாட்டுக்கள் ஆரம்பமாகிறது. விஞ்ஞானிகள், தவசிகள், யோகிகள் இதை திரை என்று சொல்கிறார்கள். இதை மாயத்திரை என்று சொல்கிறார்கள். இந்த மாயத்திரையை ஊடறுத்து செல்வதற்குத்தான் நிஷ்டை என்று பெயர். இந்த நிஷ்டை கைகூடினால் தானாகவே இயல்பாகவே அந்த மாயத்திரை அவிழும். அந்த மாயத்திரை அவிழ்ந்தவுடன் சித்து வஸ்து என்னவென்பது புலப்படும். இந்த சித்து வஸ்து என்பது கண்ணுக்குள் புலப்படும், காதுக்குள் ரீங்காரமாய் கேட்கும்.
வள்ளல் பெருமான்.
இந்த ரீங்காரத்தின் ஒலியானது ஒவ்வொரு ரீங்காரமும் ஒவ்வொரு சப்தமாய், முதலில் ஞானிகளுக்கு மழை பெய்கின்ற தன்மையாய், இடி மேகமாய், மின்னலாய், ஒலியாய், யாழ் ஒலியாய், மிருதங்க ஒலியாய், யானை பிளிரும் ஒலியாய் ஏழு வகையான ஒலிகள் கேட்கும் என்று யோக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த ரீங்காரமானது நம்முடைய தேகத்தில் என்ன ஒரு பெரிய மாற்றத்தை செய்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும்.
ஓங்காரம் சொல்லும் பொழுது உள்ளே வாங்கிய இந்த ஒலியானது மனதை குவித்து, தேகத்தை குவித்து, உடம்பை குவித்து, ஒளியேற்றி சூடேற்றி வெப்பமாக்கும். உடலில் அதிக சூடு உண்டாகும் பொழுது பயம் வந்துவிடும். பயம் வந்துவிட்டால் நாம் அங்கு கலங்கிவிடக்கூடாது. அந்த ஒளியே, அந்த வெப்பமே பின்பு ஒளியாகி தீப பிரமாணமாகி அங்கு நாம் கண்ணுங்களுக்குள் சென்று அங்கிருந்து நம்முடைய லலாடஸ்தானத்தில் சென்று தங்கும். இப்படிப்பட்ட ஒளியானது ஏற்படும் பொழுது சில நேரங்களில் அதற்கு ஈடு கொடுக்காது. அத்தகைய நேரங்களில் இந்த சாதகன் தன்னுடைய நிலை கண்டு அஞ்சுகிறான். அந்த அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை என்பதை இந்த ரீங்காரமான ஒலியானது நமக்கு காண்பிக்கிறது. ஓம் ஐம் ரீம் என்று சொல்லும் பொழுது இந்த ஐம் என்பது தேகத்தையும், ஓம் என்பது பீஜாட்சர மந்திரத்தையும், ரீம் என்பது அந்த ஒளி தேகத்தையும் நமக்குள் சுட்டி காட்டுகிறது. இந்த ஒளி தேகமானது உடம்புக்குள் செல்ல செல்ல நம்முடைய ஆசாபாசங்கள், கவலைகள், பிணிகள், துன்பங்கள், மற்ற எல்லா வகையான தீய நினைவுகளும் தீய சக்திகளும் நம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஓடுகின்றன. அப்படி விலகி ஓடும் பொழுது தானாகவே சத்தியம், நீதி, நேர்மை இவை தானாக ஐக்கியமாகின்றன. ஒரு பொருள் புறப்பட்டு சென்ற பின்பு அதற்கு அடுத்த பொருளாகிய இந்த தூய்மையான வஸ்துக்கள் இந்த உடம்பினில் வந்து சேருகின்றன. அப்படி சேரும் பொழுது நம்முடைய உடம்பானது சுத்தமான உடம்பாக, தூய உடம்பாக, பூரண உடம்பாக, கற்பூர தேகமாக, சொர்ண தேகமாக, கல்ப தேகமாக இப்படி மாறிக்கொண்டே வருகிறது. இப்படி மாறிக்கொண்டே வருகின்ற பொழுது நம்முடைய மூச்சு நிதானமாக ஓடும். நம்முடைய மூச்சினுடைய அளவு நமக்கு தெரியும். நம்முடைய மூச்சினுடைய உயிர் காற்று நமக்கு தெரியும். அந்த மூச்சில் கலந்து வருகின்ற பிரபஞ்ச நிலையும் நமக்கு தெரியும். அந்த பிரபஞ்ச நிலையின் தன்மையும் அதனுடைய இயல்பும் அதனுடைய தன்மையும் அதனுடைய உட்கருத்தும் அதனுடைய ஆக்கமும் எளிமையாக சுலபமாக நமக்கு புரியும். இதை சித்த வித்தை என்று சொல்வார்கள். இதை சித்தத்தின் பரிமாணம் என்று சொல்வார்கள். இந்த அண்டத்தில், இந்த பிண்டத்தில், இந்த சராசரத்தில் என்னென்ன நடக்கிறதோ அதை ஒரு நொடியில், ஒரு நொடிக்கும் கீழே மௌனமாக இருக்கும் பொழுது தனக்குள் வந்து காட்டி கொடுக்கும். ஓங்காரம் என்ற மந்திரம் அதற்கு ஆரம்பம். ரீங்காரம் என்ற மந்திரம் அதனுடைய செயல்பாடு. ஓங்காரத்தில் தொடங்கி ரீங்காரத்தில் முடிகின்றனவே இந்த ஏழு கோடி மந்திரங்கள். இந்த ஓங்காரமாகிய இந்த பறவையானது மூலாதார மண்டலத்திலிருந்து சகசிரார மண்டலம் வரை தொடர்ந்து சென்று அதனால் நாம் பயனடைகிறோம். இதை சாதாரண மானிடன் எப்படி தெரிந்து கொள்வது என்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழுகிறது. அப்பொழுதுதான் குருவானவர் அந்த விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். முதுகுத்தண்டு என்று சொல்லக்கூடிய தண்டுவடத்தில் எறும்பு ஊறுவது போல இருக்கும் என்று ஒரு குறிப்பு சொல்கிறார். பொன்னம்பல சுவாமிகள் என்ற நானா சிவவாத கட்டளை இயற்றிய பெருமகனார் கடல் அலை போல் அமைதியாக இருக்கும், பேரிரைச்சல் வந்து கொண்டே இருக்கும் என்று சொல்கிறார். வள்ளலார் அவர்கள் மாணிக்கமணியே, நவமணியே, பொன்மணியே, சிகாமணியே என்று ஒவ்வொன்றையும் முருக நிலையிலேயே சொல்லிக் கொண்டு போகிறார். எப்பொருள் எங்கு முடிகின்றதோ அங்கு ஓங்காரம் இருக்கும். எந்த இசை முடிகின்றதோ அங்கு ஓங்காரம் இருக்கும். அந்த ஓங்காரத்தினுடைய நீட்சி வீழ்ச்சி ரீங்காரமாகும். ஓங்காரம் என்பது அமர்ந்த நிலை, ரீங்காரம் என்பது பறக்கும் நிலை. ஓங்காரம் என்பது நம்முடைய இல்லம், ரீங்காரம் என்பது பிரபஞ்ச வெளி. ஆகையினால் ஓங்காரம் என்பது மந்திரம், ரீங்காரம் என்பது மந்திரம். ஓங்காரம் பீஜ மந்திரம், ரீங்காரமும் பீஜ மந்திரம். இந்த பீஜ மந்திரங்களுடைய தொகுப்பே நாலு வேதங்களுமாகும். இந்த பீஜ மந்திரங்களுடைய தொகுப்பே நான்கு யோகமாகும். ஓங்காரத்தின் உள்ளொளி கொண்டு தூங்கார் என் செய்வார் யம தூதருக்கே என்று சொல்கிறார். யமபயம் வந்துவிட்டால் ஓங்காரம் சொல்ல சொல்ல யமபயம் நீங்கிவிடும். யமபயம் நீங்கி வரும்பொழுது ஓங்காரமானது அரசோச்சி முருக நிலையை கொண்டு வரும். முருக நிலையை வந்தவுடன் அங்கிருந்து வேல் வாங்கும் ஞானம் தானாக புறப்படும். மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் வரைக்கும் வேலாகிய ஆயுதம் தனக்குள் தானே இருந்து கொண்டு எண்வகை சித்திகளையும் எண்வகை யோகங்களையும் எண்வகை நிலையங்களையும் எண்வகை பூமிகளையும் தானே ஐக்கியமாக்கி அடர்ந்து ஆட்கொள்ளுகிறது. அத்தகைய ஓங்காரமும் அத்தகைய ரீங்காரமும் மானிட ஜென்மம் எடுத்தவர்கள் இடகலை பிங்கலை என்ற இரண்டு வாசி யோகத்தினால் கண்டுகொள்ளலாம். இடகலை என்பது இடது பக்கம் உள்ள ஒரு மூச்சு, பிங்கலை என்பது வலது ராசியில் செல்கின்ற மூச்சு. இடகலையும் பிங்கலையும் நன்றாக தெரிந்து கொண்டு அதனை ஒன்றாக்கி சந்திரனை சூரியனில் சேர்த்து சரிசமமாய் நடத்திவிட்டால் எந்திரம் நடந்துவிடும். ஏதுக்கு அலைகிறார் என்கிறார் siddhar. சித்த வழிபாட்டில் இந்த பூரக ரேசக கும்பக நிலைகள் மிக தெளிவாக எடுத்து காட்டப்பட்டுள்ளன. ஓங்காரம், ரீங்காரம், அகாரம், மகாரம், உகாரம் என்பவையெல்லாம் பீஜ அட்சரத்தின் அடிப்படை வஸ்துக்கள். இவற்றை நாம் தெளிவாக புரிந்து கொண்டால் நாம் இவற்றை அடையலாம். அடைவது மட்டுமல்ல, தினசரி நாம் இவற்றை பழக்கினால், நம்மை நாம் பழக்கப்படுத்தி கொண்டால் இந்த ஓங்கார நிலையை நிச்சயம் அடைவாய். இந்த ஓங்கார நிலையை நீ அடைகின்ற பொழுது உன்னுள் ஏற்படக்கூடிய உணர்வானது ஞானமாகவும் அறிவாகவும் பெரிய பெரிய காரியங்களை செய்யக்கூடிய வல்லமை தரக்கூடிய மகாசக்தியாகவும் இது மாறுகிறது. அத்தகைய ஒரு ஞான வஸ்துவை நீங்கள் அடைவதற்கு இந்த ஓங்காரம் ரீங்காரம் என்ற இரண்டு பீஜ மந்திரங்களும் தெளிவாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஓங்காரத்தை அறிபவன் உலக மகா ஞானி, அதில் ரீங்காரமாய் இந்த உலகை வலம் வருபவன் பரமஹம்சன். இதைத்தான் மகான்களும் ஞானிகளும் சித்தர்களும் இன்றும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அருட்பார்வையினால், அவருடைய தீட்சையால் நாமும் அந்த வரங்களை பெற்று உய்யலாம். இதுவே ஓங்காரம் ரீங்காரம் என்ற இரண்டு பீஜ மந்திரங்களும் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் பாடமாகும்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.